ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பில் 29.12.2023 வெள்ளிக்கிழமை அன்று விராலிமலை கிளை சங்கத்தில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் ஆன சாம்பார் சாதம், கேசரி, ஊறுகாய் ஆகியவை கிராம அன்னதானமாக சுமார் 150 நபர்களுக்கு அத்திப்பள்ளம் அரசு மருத்துவமனையிலும் மற்றும் வானதிராயன்பட்டி ஆகிய கிராம பகுதிகளிலும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு ஓ அண்ணாவி முத்துராஜா காவல்காரரின் 2ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மற்றும் குடும்பத்தார்கள் தெற்கு தெரு மணமேட்டுப்பட்டி அவர்களின் சார்பாக annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி 9750166414. நன்றி, வணக்கம்.